Trichy மாவட்டம் லால்குடி அருகே வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த மூதாட்டியை கட்டி போட்டு நகை திருட்டில் ஈடுபட்ட அடையாளம் தெரியாத நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். லால்குடி அருகே உள்ள மாந்துறை பகுதியை சேர்ந்த எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி நீலா மகன் வினோத் வெளியூர் சென்றிருந்த நிலையில் நேற்று இரவு வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இந்நிலையில் இன்று அதிகாலை வீட்டின் பின்புறம் வந்த இரண்டு பேர் மூதாட்டி கழுத்தில் கத்தியை வைத்து உனது மகன் வினோத் எங்கே என்று கேட்டும் சத்தம் போட்டால் கழுத்தை அறுத்து விடுவேன் என மிரட்டி அவர் அணிந்திருந்த மூன்று பவன் செயினை பறித்துள்ளனர். பின்னர் மூதாட்டியின் கை கால்களை கயிற்றால் கட்டி போட்ட நபர்கள் பீரோவை உடைத்து அதில் வைத்திருந்த இரண்டு பவன் செயினையும் திருடிவிட்டு மூதாட்டியை அவிழ்த்து விட்டு சென்றுள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மூதாட்டியை மிரட்டி திருட்டில் ஈடுபட்ட கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.